அனைவருக்கும் அன்பின் பணிவு. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். கேக்குதா? இருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக நாங்கள் இன்று மற்றும் ஒரு மொழியுள்ளை தொட வேண்டும் என்ற காரணம் இருப்பதனாலே சற்று விரைவாகவும் பார்க்க வேண்டியிருக்கும். எனவே ஒத்துழைப்பு நல்குங்க. ஒன்பதாம் கேள்வி, வருடாந்தம் தயாரிக்கப்படுகின்ற வரவு செலவு திட்ட மதிப்பீட்டில் மீண்டு வரும் செலவினங்களின் கீழ் உள்ளடக்கப்படுகின்ற வேதனங்களின் உள்ளடக்கங்கள் இரண்டு தருக. அப்ப நமக்கு தெரியும், நாங்க கடந்த வகுப்பில பார்த்திருந்தோம், வருடாந்த வரவு செலவு திட்டத்தில உள்ளடக்கப்படுகின்ற செலவுகளை நாங்க மீண்டு வரும் செலவுகள், மூலதன செலவுகள் என்பதன் கீழ் உள்ளடக்கப்படக்கூடியதான ஐந்து ஐந்து உருப்படிகளை பத்தி பார்த்திருந்தோம். வழங்கல் சேவை செலவுகளை, விசேட சட்ட சேவை செலவுகளை, வழங்கல் சேவை செலவுகளுக்குள்ள வருகின்ற பொது மதிப்பீட்டு செலவுகளை, முற்பண மதிப்பீட்டு செலவுகளை, பொது மதிப்பீட்டின் கீழ் வரத்தக்கதான மீண்டு வரும் செலவுகளை, மூலதன செலவுகளை பற்றி நாம் பார்த்திருந்தோம். அதிலே அந்த மீண்டு வரும் செலவுகளுக்குள் இருக்கின்ற செலவுகளுள் இன்று நாடு பெரும் பிரச்சனையை எதிர்நோக்குகின்ற ஒரு முக்கியமான செலவு இருக்குமாக இருந்தால் அதுதான் அந்த வேதனாதிகள் என்பதாக இருக்கும். அந்த வரிசையில வருடாந்தம் தயாரிக்கப்படுகின்ற வரவு செலவு திட்டத்தில வருகின்ற மீண்டு வரும் செலவினங்களின் கீழ் உள்ளடக்கப்படுகின்ற வேதனங்களில் உள்ளடக்கங்கள் இரண்டு தருக. கடந்த முறை அபிவிருத்தி உத்தியோகத்திற்கான பரீட்சையிலே கேட்டிருந்தாங்க, அரசாங்கத்தினுடைய மீண்டு வரும் செலவுகளின் கீழ் உள்ளடக்கப்படுகின்ற பிரயாண செலவினுடைய உள்ளடக்கங்கள் இரண்டு கேட்டிருந்தாங்க. எனவே நமக்கு விளங்க வேணும், மீண்டு வரும் செலவுகளுக்குள் உள்ளடக்கப்படுகின்ற விடயங்களின் உள்ளடக்கங்களும் மூலதன செலவுகளின் கீழ் உள்ளடக்கப்படுகின்ற செலவுகளினுடைய உள்ளடக்கங்களுமா நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். அந்த வரிசையில் வேதனங்கள், நாங்க எல்லாருமே சம்பளம் பெறுகிறோம். இந்த வேதனங்கள் என்பதன் கீழ் நாங்க பெறுகின்ற சம்பளத்துக்குள்ள இருக்கின்ற விடயங்கள்ல இரண்டு விடயங்களை கேட்கலாம். ஒன்று, நம்முடைய அடிப்படை சம்பளம் இருக்கு, அடிப்படை சம்பளம் இருக்கு. இது எல்லாருடைய வேதனத்திலேயும் இருக்கக்கூடிய விடயங்கள். ஒன்று அடிப்படை சம்பளம், இரண்டு படிகள். படிகள் படிகள் என்பது அலவன்சஸ். அலவன்ஸ் அது வாழ்க்கை செலவு படியாக இருக்கலாம், அல்லது ஃபியூவல் அலவன்ஸாக இருக்கலாம், அல்லது யூனிஃபார்ம் அலவன்ஸாக இருக்கலாம், அல்லது டெலிகம்யூனிகேஷன் அலவன்சஸ் ஆக இருக்கலாம். இப்படி பல அலவன்சஸ் காணப்படும். அப்ப நமக்கு ஒருவருடைய வேதனத்திலே உள்ளடக்கப்படுகின்ற படிகளினுள் வரத்தக்கதான படிகள் இரண்டினை தருக, மூன்றினை தருக கேட்டால் அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வாழ்க்கை செலவு படி, வாழ்க்கை செலவு படி, அதுபோல இடைக்கால படி, இடைக்கால படிகள், அதுபோல விசேட படிகள், விசேட படிகள், இப்படியான பல சீருடை படிகள், சீருடை படிகள், இப்படி என பல படிகள் நம்முடைய வேதனங்களுக்குள்ள உள்ளடக்கப்படுகின்றது. சில வேளையிலே இந்த வேதனங்கள் என்கின்ற உள்ளடக்கங்களுள் மேலதிக நேர கொடுப்பனவுகளும் மேலதிக நேர கொடுப்பனவுகளும் அடங்கும். உதாரணத்துக்கு நாங்க வைத்திய துறைகள்ல இருக்கக்கூடிய வைத்தியர்களை அல்லது நர்சஸ் எடுப்பமாக இருந்தால் அடிப்படை சம்பளம், படிகள், மேலதிக நேர கொடுப்பனவு எல்லாம் சேர்ந்துதான் அவர்களுடைய வேதனாதிகளாக இருக்கும். அதுக்கு மேலதிகமாக இந்த மேலதிக நேர கொடுப்பனவுக்கு பதிலாக விடுமுறை நாட்கொடுப்பனவு, விடுமுறை தின கொடுப்பனவு, விடுமுறை தின கொடுப்பனவு, ஹாலிடே பே, அவையும் இந்த வேதனாதிகள் என்பதனுள் உள்ளடங்குகின்ற விடயங்களாக இருக்கும். வேதனங்கள் என்பதனுடைய உள்ளடக்கங்கள் இவைதான். அதுபோல பிரயாணங்களினுடைய உள்ளடக்கங்கள் அடுத்த மொழி உள்ள இருக்கிறாங்க, அதை பார்க்கலாம். இப்படியாக ஒவ்வொரு செலவினுடைய உள்ளடக்கங்களும் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். வேதனங்களுடைய உள்ளடக்கங்கள் சொன்னது போல பிரயாணமாக இருந்தால் உள்நாட்டு பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணம். அதுபோல பேணல் செலவுகளாக இருந்தால் தளபாடம் திருத்துதல், இயந்திரம் திருத்துதல், கட்டிடம் திருத்துதல் போன்ற அந்த மூன்று வகையான பேணல் செலவுகளும் நமக்கு வரும். அதுபோல வழங்கல் செலவுகளாக இருந்தால் காகிதாதி வழங்குதல், எரிபொருள் வழங்குதல், சீருடை வழங்குதல், இப்படியானவைகள் எல்லாம் வழங்கல் சேவைகளாக இருக்கும். எனவே பொதுவாக ஆஹ் நாங்க இந்த செலவுகளினுள் வருகின்ற விடயங்களும் பல தடவை அபிவிருத்தி உத்தியோகத்திற்கான பரீட்சைகளை கேட்கின்ற கேட்கப்பட்டிருக்கின்றபடினால அது குறித்தும் நாம அறிஞ்சு வச்சிருக்க வேணும். அடுத்த கேள்வியை நோக்கி நகர்வோம். பத்தாவது கேள்வி. எதுவும் கேட்கணும் டவுட் என்று சொன்னா தாராளமாக நீங்க இடையிலேயே குறுக்கறுத்து கேள்விகளை கேட்டுக்கொள்ளலாம். நிறைய நாங்க இன்னும் இன்றும் நாள் அடுத்த வகுப்புக்குள்ள நாங்க இதை பார்த்து முடிக்கணும் என்பதனால சற்று விரைவாக நான் போக போறேன். இருந்தாலும் உங்களுடைய கேள்விகளை நீங்க கேட்டுக்கொள்ளலாம். ஒரு சிலர் வாட்ஸ்அப்ல கேள்வி கேட்டிருந்தீங்கன்னா அதுக்கு நான் பலருக்கு வாட்ஸ்அப்ல கேட்டிருந்த எல்லாருக்கும் அனுப்பியிருந்தேன். ஒரு சிலரை தவிர ஒரு சிலரை கேள்வி அது கேள்வி என்கின்ற அந்தஸ்தில இல்லை என்றதால் நான் தவிர்த்திருந்தேன். மற்றும்படி நீங்க கேட்டிருந்த பலர் அந்த கேள்விகளுக்கு நான் பதில் அனுப்பியிருந்தேன். ஓகே, தொடர்பும். பத்தாவது கேள்வி. அரச திணைக்களம் ஒன்றின் செலவு தலைப்பிற்கு செய்யப்படும் மாற்றங்கள் நிதி பிரமாணம் அறுபத்தி ஐந்தில் சொல்லப்பட்டதானவை இரண்டு தருக. நமக்கு தெரியும், நாங்க நேற்று கூட கதைத்திருந்தோம். அரசாங்கத்தினுடைய செலவு மதிப்பீட்டிற்கு மாற்றங்கள் செய்யப்படும். மாற்றங்கள் செய்கின்ற விடயங்களை பற்றி கதைப்பது நிதி பிரமாணம் அறுபத்தி ஐந்து. அதை நாம சொல்ல போறோம் செலவு மதிப்பீட்டில் மாற்றம் என்று சொல்ல. செலவு மதிப்பீட்டில் மாற்றம் செய்ய அனுமதிக்கப்பட்ட சந்தர்ப்பங்கள். செலவு மதிப்பீட்டில் மாற்றம் செய்ய அனுமதிக்கப்பட்ட சந்தர்ப்பங்கள். பொதுவா நாம கொண்டு தெரிய வேணும், நாங்க அடுத்த நிதியாண்டுக்கு செலவு செய்வதற்கு எவ்வளவு தேவை என்று கருதுவோமோ அதை இந்த வருஷமே மதிப்பீடு செய்யும். அவ்வாறு மதிப்பீடு செய்த செலவு மதிப்பீடு பாராளுமன்றத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட பிறகு நாங்களாக நம்முடைய இஷ்ட பிரகாரம் அதிகரிப்பு செய்யவோ குறைப்பு செய்யவோ நம்மளால முடியாது. ஆனால் அவ்வாறு மாற்றம் செய்ய வேண்டுமாக இருந்தால் அதற்கு சில சந்தர்ப்பங்கள் வழங்கப்பட்டிருக்கு. இன்ன இன்ன விடயங்கள்ல நீங்க மாற்றம் செய்து கொள்ளலாம். அதைத்தான் நாங்க வகை மாற்றம் என்று கூட சொல்லிக் கொள்வோம். அது வகை மாற்றம் என்பது அதில் ஒன்றுதான். செலவு மதிப்பீட்டில் மாற்றம் செய்ய அனுமதிக்கப்பட்ட சந்தர்ப்பங்கள்ல வகை மாற்றம் என்பது ஒன்று ரெண்டு விடயங்கள் மாத்திரம்தான். எனவே அது தவிர இன்னும் பல விடயங்கள் இருக்கு. ஏழு விடயங்கள் நிதி பிரமாணம் அறுபத்தி ஐந்துல சொல்லப்பட்டாலும் நான் இங்க ரெண்டு கேட்டிருக்காங்க, நான்கு விடயங்களை மாத்திரம் இந்த ஒயிட் போர்டுல சொல்லிவிட போறோம். அதுதான் நாங்க ஏற்கனவே கற்றுக்கொண்ட விடயம். ஒரு வரவு செலவு திட்ட அலகுக்குள்ள இருக்கக்கூடிய விடயம்தான் தலைப்பு, நிகழ்ச்சி திட்டம், கருத்திட்டம், செலவு விடயம், செலவு விடய விவரம், நிதி அளிப்பு மூலம். அதாவது ஒரு வரவு செலவு திட்ட மதிப்பீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய முக்கியமான அம்சங்கள் நான்கு. ஒன்று தலைப்பு, இரண்டு நிகழ்ச்சி திட்டம், மூன்று கருத்திட்டம், நான்கு செலவு விடயம். இந்த நான்கும் அடிப்படையான அம்சம். செலவு விடய விபரம், நிதி அளிப்பு மூலங்கள், அவற்றுக்கு துணையாக வருகின்ற ஏனைய விடயம். அப்ப ஒரு வரவு செலவு திட்டம் என்கின்ற விடயம் அது நான்கு முக்கியமான பொருளியல் கூறுகளை கொண்டிருக்கு, பொருளாதார கூறுகளை கொண்டிருக்கு, நான்கு முக்கியமான வகுப்பீட்டு அலகுகளை கொண்டிருக்கு. அதுதான் நாங்க சொல்ற தலைப்பு. தலைப்பு, நிகழ்ச்சி திட்டம், கருத்திட்டம், செலவு விடய வகுப்பு என்பதற்கு மேலதிகமாக நாங்க இன்னும் சொல்லிக் கொண்டோம் உங்களுக்கு கடந்த வகுப்பில் செலவு விடய விபரம், இவையெல்லாம் வரவு செலவு திட்ட வகுப்பீட்டு அலகுகள் என்று சொல்றோம். இதை ஏன் இப்ப கதைக்கிறேன் என்றால், இப்படியான வரவு செலவு திட்ட வகுப்பீட்டு அலகுகளுக்குள்ள இருக்கின்ற இந்த நிகழ்ச்சி திட்டங்கள் தொடர்பாகத்தான் முதலாவது செலவு மதிப்பீட்டில் மாற்றம் செய்ய அனுமதிக்கப்பட்ட சந்தர்ப்பம் வருது. என்ன அந்த சந்தர்ப்பம்? நிகழ்ச்சி திட்டம் என்பது ஒவ்வொரு அமைச்சும் செய்கின்ற திட்டங்கள். அப்படியான ஒரு நிகழ்ச்சி திட்டத்திற்கு மீண்டு வரும் செலவுகளில் மாற்றம் செய்வதற்கு அனுமதி இருக்குது. இரண்டு நிகழ்ச்சி திட்டங்களிடையே மீண்டு வரும் செலவினத்தில் மாற்றம் செய்வதற்கு அனுமதி இருக்குது. அதை எப்படி நாம சரியா சொல்லணும் என்றால், ஒரு நிகழ்ச்சி திட்டத்தினுடைய சேமிப்பை அதே நிகழ்ச்சி திட்டத்தினுடைய மூலதன செலவினத்துக்கோ அல்லது அதே தலைப்பின் கீழுள்ள மற்றொரு நிகழ்ச்சி திட்டத்தினுடைய மூலதன செலவினத்துக்கோ மீண்டு வரும் செலவினத்துக்கோ மாற்றலாம். அது சுருக்கமாக நாங்க சொன்னா, நிகழ்ச்சி திட்டங்களுக்கு இடையில் மீண்டு வரும் செலவுகளை மாற்றுவதற்கு அனுமதித்திருப்பதன் ஊடாக செலவு மதிப்பீட்டில் மாற்றங்கள் செய்வதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்னு நாங்க சொல்ல போறோம். அப்ப முதலாவது மாற்றம் செய்ய அனுமதிக்கப்பட்ட சந்தர்ப்பம் நாம சொல்ல போறது நிகழ்ச்சி திட்டங்களுக்கு இடையில் நிகழ்ச்சி திட்டங்களுக்கு இடையில் மீண்டு வரும் செலவுகளை மீண்டு வரும் செலவுகளை மாற்றுவதற்கு, இதை வகை மாற்றுவதற்கு அல்லது வீரமன் நடைமுறைக்கு அனுமதிக்கப்பட்ட சந்தர்ப்பம் என்று கேட்டாலும் இதுதான் விட. செலவு மதிப்பீட்டில் மாற்றம் செய்ய அனுமதிக்கப்பட்ட சந்தர்ப்பம் என்று கேட்டாலும் இதுதான் விட. நிதி பிரமாணம் அறுபத்தி ஐந்து சொல்லுகின்ற விதமான விடயங்கள்ல இரண்ட கேட்டிருக்காங்க. நான் ஒரு நான்கு விடயங்களை தரப்போறேன்.